வாழ்க்கையின் சிறந்த தத்துவங்களை எளிய முறையில் எழுதியிருக்கிறார் kannadhasan. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம், வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம், மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணமில்லா மனிதருக்கு சொந்தமெல்லாம் துன்பம், பணமில்லா மனிதருக்கு சொந்தமெல்லாம் துன்பம். பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை, மனம் முடிப்பதில்லை. மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை, சேர்ந்து போவதில்லை. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம், வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி.